சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவன் அப்படிங்கிற அந்த குணாதிசயத்தை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அப்போ உண்மைங்கிறது நேரத்துக்கு தகுந்தாக்கில் மாறும் நம்ம பார்த்தோம். அதே சமயம் உண்மைங்கிறது மனுஷங்களை பொறுத்தும் உண்மை வந்து மாறுபடும். இது வந்து நீங்கள் வந்து கலர் பிளைண்ட்னஸ் பீப்புளெலாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு வந்து வியாதின்ட்டு கிடையாது. அவங்களால ரெட் கலர், க்ரீன் கலர் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அவங்க கண்களுடைய பார்வையில் அதை வந்து வேற்றுப்படுத்தி பார்க்க முடியாது. அதுக்காக அது சிவப்பாக இல்லை, அது பச்சையாக இல்லைன்னு கிடையாது. இவங்க கண்ணில் இருக்கிற ஒரு சில குறைபாடுகள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு ஏற்படுத்துது. அப்போ நிறத்தை கூட வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பார்வை நமக்கு இருக்குது சில குறைபாடுகள்னால். அதே போல் உண்மை எப்போதுமே உண்மைதான். ஆனால் மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் நான் உன்னை வந்து உண்மை நினைப்பேன், நீங்கள் வந்து ஒரு உண்மை நினைப்பீங்க. நீங்கள் வந்து ஏலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அன்னாள் கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லியிருப்பாங்க? அன்னாள், அவரை மாதிரி ஒரு ஊழியரை நம்ம பார்க்கவே முடியாது. நான் என் பிள்ளைய நம்பி பால் மருந்த கையோடு கொண்டு போய் ஏலி கிட்ட விட்டேன். எப்படி வளர்த்துருக்காரு தெரியுமா? இஸ்ரவேலிலேயே இப்படி ஒருத்தரை வந்து இவ்வளவு நேர்த்தியாக ஒரு ஊழியக்காரனை உருவாக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஏலி என் பிள்ளைய அவ்வளவு நேர்த்தியாக தேவ சமூகத்துல பணிவிடை செய்கிறவனாக, கீழ்ப்படிதல் உள்ளவனாக, தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு மகனாக ஏலி வளர்த்துருக்குறாங்கன்னு யாரு சொல்லுவா? அன்னாள் சாட்சி சொல்லுவாங்க, எல்கானா சாட்சி சொல்லுவாங்க. இன்னும் ஒருவேளை சாமுவேலுக்கு நெருங்கின சொந்தங்கள் எல்லாருமே அப்படிதான் சாட்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதே இது மற்ற சபைக்கு வருகிற மற்றவங்களை கூப்பிட்டு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பிள்ளையவா வளர்த்துருக்கிறாரு, ஓ தான் சொந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஒழுங்காவே வளர்க்க தெரியல, இவரை போய் வந்து தேவன் இந்த இடத்துல ஊழியனா நியமிச்சிருக்கிறாரு, இப்படி பொறுப்பில்லாத பிள்ளையை கண்டிக்க முடியாத, பிள்ளைகளுடைய போக்கை சற்று கூட உணராத ஒரு தகப்பனாக இருக்கிற இவரா நமக்கு வந்து ஒரு ஊழியத்தை செய்ய முடியும், தேவன்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியும்ட்டு சுற்றி இருக்கிற மற்றவங்க எல்லாரும் ஏலியை குறித்து சாட்சி சொல்லியிருப்பாங்க. அப்போ அன்னாள் கண்ணுக்கு ஏலி ஒரு மாதிரி தெரியுறாங்க, மற்றவங்க கண்ணுக்கு ஏலி ஒரு மாதிரி தெரியுறாங்க. இதே இது யோசேப்பு காரியத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா, எப்போ போத்திபாருடைய மனைவி யோசேப்பு தன்கிட்ட தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார்னு எல்லாருக்கும் முன்பாக யோசேப்பை குற்றவாளியாக நிறுத்தும் போது எல்லார் கண்ணும், அதாவது ஒருத்தர் விடாம அந்த வீட்டில் வேலை செய்த எல்லார் கண்ணும், அதே சமயம் போர்த்திபார் கண்ணும் இப்போது யோசேப்பை எப்படி பார்க்குதுன்னா ஒரு குற்றவாளியாக, ஒரு உண்மை இல்லாதவனாக பார்க்குது. ஆனால் யோசேப்புக்கும் கர்த்தருக்கும் மட்டும்தான் தெரியும் யோசேப்பு பரிசுத்தமுள்ள உண்மையுள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு. ஏன்னா அவன் தன்னையும் காத்துக்கொண்டு அந்த போர்த்திபாருடைய மனைவியும் தவறு செய்ய விடாமல் வந்து அவன் தடுத்தான். அப்போ உண்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க கண்ணுக்கு வேற, என் இருதயத்தின்படி தேவனுக்கு முன்பாக நான் உண்மை உள்ளவன் அப்படின்ட்டு யோசேப்பு நிச்சயம் சொல்ல முடியும். அப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்க இந்த உண்மை எவ்வளவு மாறுபடுது பார்த்தீங்களா? நம்ம இந்த கண்ணால் பார்த்து தானே நிறைய பேரை ஜட்ஜு பண்ணுறோம் இல்லையா? சிலரை பார்த்த உடனே சொல்லுவோம், இவங்களை பார்த்தாலே கொஞ்சம் நல்லா படித்தவங்க, நல்ல பண்பானவங்க போல தெரியுது. சிலரை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஞானமே இல்லாமல் நடந்து கொள்ளுகிறது போல இவங்களுடைய தோற்றம் நமக்கு தெரியுதுன்னு நம்ம கண்களால் நிறைய பேரை நம்ம இப்படி தான் எடை போடுகிறோம். அப்போ கர்த்தர் இந்த காரியத்தில் நமக்கு சொல்ல வருகிறது, நம்மளுடைய ஈவன் நம்ம ஒவ்வொருவருத்தோடைய உண்மையை கூட கண்களால் பார்த்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மாதிரி தீர்மானிக்கலாம். ஆனால் நமக்கும் கர்த்தருக்கும் இடையில நம்மளை குறித்து கர்த்தர் என்ன நினைக்கிறார் அந்த உண்மைதான் நிலை நிற்கிற ஒரு உண்மை. அப்போ அந்த மனுஷங்களை பொறுத்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் நீங்கள் ரொம்ப உண்மை உள்ளவங்களா இருக்கீங்க சிஸ்டர், உங்களுடைய காரியங்கள்லாம் ரொம்ப பரிசுத்தமாக இருக்குன்னா நான் என்ன செஞ்சிடக்கூடாது, அதை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டு நான் அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா எடுக்கக்கூடாது. ஏன்னா யாராவது ஒருத்தர் என்கிட்ட திரும்ப வந்து நீங்கள் என்ன இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்னுடைய இந்த பலன் எல்லாம் குன்றி போகும். நான் இந்த யூடியூபே பண்ணுறேன்ல, ஒரு 10 பேர் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு போடுற அந்த மெசேஜை காட்டிலும் யாராவது ஒரே ஒருத்தர் போடுகிற ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு மெசேஜ் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய பேர் கேட்குறது, என்ன முக்காடு போட மாட்டேங்கிறீங்க, நல்லா இருக்குது ஆனால் முக்காடு போடுங்க, ஏன் டிஷர்ட் போடுறீங்க? நான் இருக்கிறது சிங்கப்பூர், எங்களுடைய ரொட்டீன் ட்ரெஸ் டைப்பே இதுதான். நான் இது ஒரு ஜெபத்தோ, நான் பர்சனலாக ஜெபம் பண்ணிட்டு தான் இந்த மெசேஜை கொடுக்குறேன். இது ஒரு ஷார்ட் மெசேஜ் அப்படிங்கிறதுனால இதுக்கு ப்ராப்பராக நான் தலையில் முக்காடெல்லாம் போடுறதில்ல. இது நான் ஒரு வீட்டில் ஒரு சொந்த சகோதரன் சகோதரி கிட்ட நம்ம பேசும்போது முக்காடு போட்டு பேச மாட்டோம்ல, அப்படி தான் நான் இது இந்த வார்த்தைகளை உங்ககிட்ட நான் ஒரு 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 நண்பராக ஒரு சகோதரியாக பகிர்ந்து கொள்கிறேன் ஒழிய வேற வேற எந்த நோக்கமும் இதற்கு பின்பாக முக்காடெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அப்போ 10 பேர் சொல்கிற நல்ல கமெண்ட்டை விட நெகட்டிவாக சொல்கிற ஒரு கமெண்ட் நிஜமாவே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்ம உண்மையை என்றைக்குமே ஒரு மனுஷன் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை வைத்து நம்ம நிதானிச்சோம் அப்படின்னா நாம் தவறி போகிறவங்களாக மாறி போவோம். அப்போ மனுஷனுக்கு மனுஷன் உண்மை மாறும், நேரத்திற்கு நேரம் உண்மை மாறும். ஆனால் நம்ம கர்த்தருக்கு முன்பாக எல்லா நேரத்திலும் கர்த்தர் முன்னிலையில் உண்மை முத்தம் உள்ளவன்னு பெயர் எடுக்கிறதுல தான் நம்ம ஜாக்கிரதையாக நம் ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். God bless you.